அம்மா, அடுத்த ஜென்மத்திலையும் உனக்கே நான் பொண்ணா பிறக்கணுமா? ஏண்டி சனினே, இந்த ஜென்மத்துல வந்து பிறந்து என் உயிரை வாங்கினது போதாதுன்னு இன்னும் அடுத்த ஜென்மம் வேற உனக்கு கேக்குதோ? அம்மா, வாயை மூடிக்கிட்டு போடி, ஆத்திரத்தை கிளப்பாம. ஒரு வேலை செய்ய துப்பு கிடையாது, வந்துட்டா. யாட்டி, என்ன கச கசான்னு இருக்கு? யாட்டி, அந்த ஃபேனை கொஞ்சம் போட. அம்மா, கொஞ்ச நேரம் சும்மா இருமா, முக்கியமான சீன் போய்கிட்டு இருக்கு. ஏட்டி, இப்பெல்லாம் தெரியாதுடி யாருமோ உனக்கு. நான் ஒரு நாள் மண்டையை போட்டா அப்ப தெரியும், அம்மானு ஒருத்தி இருந்தாலே நமக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலேன்னு. அம்மா, இப்போ என்ன ஃபேன் தானே போடணும், போடுறேன் இரு. அம்மா, அடுத்த ஜென்மம்னு ஒரு இருந்தா நீதாம்மா எனக்கு பொண்ணா பிறக்கணும். ஏண்டி? அம்மா, உன் மேல அம்புட்டு பாசமா எனக்கு பாசம். ஏண்டி என்கிட்டயே உன் நடிப்பை காட்டாதடி, வாங்கின அடியெல்லாம் திருப்பி கொடுக்க தானே பிளான் போடுற. அம்மா, நீ பெரிய புத்திசாலிதாம்மா.